சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதி கழக அதிமுக சார்பில் முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவரும் பம்மல் பகுதி கழக செயலாளருமான அப்பு வெங்கடேசன் தலைமையில் பம்மல் மண்டல அலுவலகம் அருகே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடர் போராட்டத்தால் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி பதவி விலகியதை பகுதி செயலாளர் தனது நிர்வாகிகளுடன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் பம்மல் பகுதி கழக நிர்வாகிகள், மகளிரணி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடியா திமுக ஆட்சியிலே பெண்களை
போயிடு, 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 போயிடு வாங்க.
பொன்முடி அவர்கள் பதவியும், 1000 கோடி ரூபாய்க்கு மேல் டாஸ்மாக்கில் ஊழல் செய்த 10 ரூபாய் செந்தில் பாலாஜி பதவியும், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பொன்முடி அவர்கள் 1000 கோடி ரூபாய்.
எல்லாரும் கொடுங்க. போராட்டத்தின் காரணமாக பெண்களை இழிவாக பேசிய பொன்முடியையும் டாஸ்மாக்கில் ஊழல் செய்த செந்தில் பாலாஜியையும் தொடர் போராட்டங்கள் பண்ணி தமிழ்நாடு முழுவதும் தொடர் போராட்டங்கள் செய்து இன்றைய வெற்றி பெற்று தமிழக மக்களுக்கு, தமிழக பெண்களுக்கு உரிமையை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறார். இதை போற்றும் வகையில் இன்று பம்மல் பகுதி கழகம் சார்பாக இனிப்பு வழங்கி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 26இல் முதலமைச்சர். வெல்க வெல்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
வெல்க, வெல்க, வெல்கவே!
வெல்க, வெல்க!